அண்மை காலமாக ஆப்கானிஸ்தானுடன் மல்லுக்கட்டி வரும் பாகிஸ்தான் அதன் பின் விளைவுகளை சிந்தித்து பார்க்காமல் இன்று ஐயோ அம்மா என புலம்பி வருகிறது. ஏன்தான் சண்டைக்கு சென்றோமோ என வருந்தும் அளவுக்கு பாகிஸ்தானுக்கு பேக் ஃபயர் ஆகியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவிடம் வாங்கிய அடிக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் முழித்த பாகிஸ்தான் இந்தியாவின் நட்பு நாடான ஆப்கானிஸ்தானை வம்பு கிழுத்தது. ஆனால் பாகிஸ்தானின் அடாவடித்தனத்திற்கு இராணுவ நடவடிக்கையின் மூலம் திருப்பிக் கொடுத்த தாலிபான் அரசு பாகிஸ்தானுடனான வர்த்தகத்தை முழுவதுமாக நிறுத்திவிட்டு இந்தியா மற்றும் ஈரானுடன் கைகோர்த்தது. இதனை சிறிதும் எதிர்பார்க்காத பாகிஸ்தான் அனைத்து துறைகளிலும் பொருளாதார ஆட்டம் கண்டிருக்கிறது. காய்கறிகள் மற்றும் பழங்கள் ஏற்றுமதியில் பெரும்பாலும் ஆப்கானிஸ்தானை நம்பியே விளைபொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நிலையில் பாகிஸ்தான் விவசாயிகள் வறுமையின் பிடியில் சிக்கத் தொடங்கியுள்ளனர். நிலக்கரி இறக்குமதியை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தானை சார்ந்திருப்பதே பாகிஸ்தானுக்கு லாபம். ஆனால் தற்போது நிலவும் மோதல் போக்கு காரணமாக தென்னாப்பிரிக்கா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளிடம் அதிக விலை கொடுத்து வாங்கும் கட்டாயம் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கிறது. மருந்து உற்பத்தி துறையை எடுத்துக்கொண்டால் ஆண்டுதோறும் நூற்றி எண்பத்தேழு மில்லியன் டாலர் அளவுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு மருந்துகள் ஏற்றுமதி செய்யப்படும். தற்போது அதிலும் தடை ஏற்பட்டிருப்பதால் என்ன செய்வதென்றே தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கிறது பாகிஸ்தான். கைபர் பக்துன்வா மாகாணத்திற்கும் பாகிஸ்தான் அரசுக்கும் ஏற்கனவே ஏழாம் பொருத்தமாக இருக்கும் நிலையில் பொருளாதார மந்தநிலை காரணமாக வியாபாரிகள் அங்கு போர்க்கொடி தூக்கியிருப்பது ஷெபாஸ் ஷெரீப் அரசுக்கு குடைச்சலை கொடுத்திருக்கிறது. இருந்தும் மீசையில் மண் ஒட்டாத கதையாக பாகிஸ்தான் அரசு செயல்பட்டு வருவது அந்நாட்டு வியாபாரிகளை, விவசாயிகளை கோபத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. நாற்பத்தைந்து நாட்களை கடந்து நீடிக்கும் வர்த்தக தடை எப்போது நீங்குமோ என்ற கவலையும் பாகிஸ்தானியர்களை வாட்டி வதைக்க தொடங்கியிருக்கிறது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.